Audio Jungle.
வணக்கம். சைக்கிளில் சென்ற விவசாயி மீது இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் சம்பவ இடத்திலே விவசாயி உயிரிழந்தார். டீ குடித்துவிட்டு திரும்பும்போது பரிதாப சம்பவம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்து உடையார்பாளையம் தத்தனூர் பொட்டக்கொள்ளை கிராமத்தை சேர்ந்தவர் ராமலிங்கம், வயது அறுபத்தி ஐந்து. விவசாயியான இவர் தனது சைக்கிளில் திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள ஒரு டீ கடையில் டீ குடித்துவிட்டு மீண்டும் தனது வீட்டிற்கு செல்வதற்காக சைக்கிளில் சாலையை கடக்க முயற்சி செய்துள்ளார். அப்பொழுது எதிரே தத்தனூர் குடிக்காடு கிராமத்தை சேர்ந்த செந்தில்குமார் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் முதியவர் ஓட்டி வந்த சைக்கிள் மீது மோதியது. இதில் முதியவர் ராமலிங்கம் சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து சம்பவம் அறிந்த உடையார்பாளையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று முதியவர் ராமலிங்கத்தின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசார் மோட்டார் சைக்கிளில் ஓட்டி வந்த விபத்து ஏற்படுத்திய செந்தில்குமார் மீது வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். இதில் இருசக்கர வாகனம் ஓட்டி வந்தவர் குடிபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle.